திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலமாக தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சில பகுதிகளிலே பறவை காய்ச்சலுடைய பாதிப்பு அதிகரித்து வருகிறது. அதை குறித்த செய்தியை நாம் ஏற்கனவே வாசித்ததற்காக ஜெபித்தோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலே தற்போது டெல்லி காசியாபாத்தில் சுமார் நானூறுக்கும் அதிகமான பேர் கடந்த பத்து நாட்களில் மர்ம தொற்றினாலே பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தொடர்ந்து இந்த பாதிப்பு அதிகரித்து வருகிறது என்றும் கூறப்படுகிறது. கடந்த மூன்று நாட்களில் பலர் இந்த மர்ம தொற்றினாலே பாதிக்கப்பட்டு அதிகப்படியான பாதிப்பிற்குள்ளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். அங்குள்ள சுகாதாரத்துறை இது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற பகுதியை சுற்றி முகாமிட்டு இதை குறித்த ஆராய்ச்சியை நடத்தின பொழுது அங்குள்ள கழிவு நீர் தொட்டியின் தண்ணீரானது தண்ணீர் தொட்டியோடு கலந்தபடியினாலே இந்த பாதிப்பு ஏற்பட்டதென்று ஒரு பக்கம் கூறினாலும், வெப்ப சலனத்தினாலும் இப்படிப்பட்ட தொற்று ஏற்பட வாய்ப்பு இருப்பதினாலே பதினைந்து விதமான தண்ணீர் மாதிரிகளை எடுத்து பரிசோதனைக்குட்படுத்தி அதை ஆராயும்படியாக அதற்கான பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆகவே தொடர்ந்து இந்த பரவல் அதிகரிக்காமல் இருக்க, பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைந்து வீடு திரும்ப, மீண்டும் ஒரு ஆபத்தான கொள்ளை நோய் தேசத்திலே பரவாதிருக்க, குறிப்பாக தலைநகர் டெல்லி பகுதியிலே காணப்படுகிற இந்த கொடூர தொற்றுடைய தாக்கம் முற்றிலும் தடுக்கப்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தலைநகர் டெல்லி காசியாபாத்தில் சுமார் நானூறுக்கும் அதிகமான பேர் மருத்துவமனையிலே சில நாட்களுக்குள் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆண்டவரே தகப்பனே, ஒருவேளை பல காரணங்களை மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்கிற சுகாதாரத்துறையினர் சொன்னாலும் கூட அதன் மத்தியிலும் இந்த தொற்றினாலே உண்டாயிருக்கிற பாதிப்பு எதனால் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட இந்த பாதிப்புக்குள்ளாயிருக்கிற ஒவ்வொருவரும், மருத்துவமனையில சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைந்து வீடு திரும்ப, அவர்களிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு இது பரவாதிருக்க, ஒருவேளை அந்த கழிவுநீர் தொட்டியின் அங்கிருந்து கலக்கிற அந்த தண்ணீர் நிமித்தமாக தான் இந்த தொற்று உருவாயிருக்கிறது என்றால் ஆண்டவர் அது சரி செய்யப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் உபயோகப்படுத்தப்படுவதற்கு ஏற்ற விதத்திலே அது சரி செய்யப்பட அதிகாரிகளுக்கு, குறிப்பாக சுகாதாரத்துறையினருக்கு ஞானத்தை கொடுத்து வழி நடத்துங்கப்பா. எந்த ஒரு உயிரிழப்பும் நேரிடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. கேரளாவில் கூட அதிகப்படியான ஆண்டவரே பறவை காய்ச்சலுடைய தாக்கம் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.